இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் நாவல் வீதிக்கு அருகில விற்பனைக்காக இருக்குது இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம் இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்களா கை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் இந்த யூடியூப் தளத்தில் விளம்பரத்துக்காக போட்டுக்கிடக்குது விற்பனைக்காக போட்டு கிடக்குது ஒரு க இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் போய் பாருங்கோ இப்போ வாங்கோ யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் நாவலர் வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அப்படிங்கிற வேர்டு இருக்குது யாழ்ப்பாணம் நாவல் வீதியிலேருந்து இருநூறு மீட்டர் தூரம் அப்படி என்று சொன்னால் எஃப்னா பஸ் ஸ்டாண்டில் இருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் எண்ணூறு மீட்டர் தூரத்தில் இருக்கு அதாவது சரியான லொக்கேஷனை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் யாழ்ப்பாணம் பெருமாள் கோயில் அடி அதாவது நாவல் ரோட் பெருமாள் கோயில் அடிக்கு தான் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது இந்த வீடு பற்றிய முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு எத்தனை பிறப்பு காணிக்கு அமைஞ்சிருக்குண்டு முன்னாடியே பார்த்துட்டு வந்திருப்பீங்க ஒண்டகா பிறப்பு காணிக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு நான்கு புறமும் சுற்று முதலால் சூழப்பட்டிருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒண்டகா பிறப்பு காணைக்கு அமைஞ்ச வீடு இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணற பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறு இந்த ஒண்டகா பிறப்புக்கு குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது அதுக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணியுள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சிறிய ஒரு மாடியும் கொண்டது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு ரூம்களுடைய மாடி வீடாகத்தான் இருக்குது அதாவது இந்த வீட்டுக்கு கீழே ரூம் இருக்குது அதே மாதிரி மேலையும் ரூம் இருக்குது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முதலாவது கீழே இருக்கிற விவரங்களை பார்த்தோம் அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் Ground floor ஃப்ளோரில் மொத்தம் நான்கு அறைகள் ஒரு கோல் கிச்சன் அட்டாச் பாத்ரூமோட கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டப்பட்டிருக்குது அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்துக்கொண்டிருக்கிற இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு அறைகளும் ஒரு சிறிய ஹாலும் உள்ள ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அமைஞ்சிருக்குது இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய முன்பக்க தோட்டத்தை நீங்கள் பாக்கிக்கே தெரிஞ்சிருக்கும் மாபுள் பதிக்கப்பட்டிருக்குது இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒண்டக பிறப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த யாழ்ப்பாணம் நாவலர் வீதியிலேருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்குரிய பேச தீர்மானிக்க கூடிய விலை அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிற விலை மொத்தம் நான்கு கோடி ரூபாய் சொல்லிடும் அந்த விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் நீங்கள் நேரில்வே வீட்டை பார்த்துட்டு விலை பேசிக்காச்சு வாங்கிக்கொள்ள முடியும் யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில் அமைஞ்சிருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒண்டகா பிறப்பு காணிக்க அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்க விரும்பினீங்களோன்னு சொன்னால் யாரோட தொடர்பு கொள்ள போகணும் அவருடைய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம் இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு சாதாரண இலக்கத்துக்கு நீங்கள் அழைப்படுத்திக் கொள்ள முடியும் அதே நேரம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது இப்போ நாங்கள் தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்க டிஸ்பிளேல இந்த வீட்டை வாங்க அப்படி என்று விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நாவலர் வீதிக்கு அருகில் இருக்கிற இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும் யாராவது தேவை எப்படினு சொன்னால் இந்த விவரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இதேபோல் உங்கண்ட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் இருக்குது நீங்கள் நேரடியாக நோமல் கோல் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்போடாகவோ தொடர்பு உண்டீங்கள் அப்படின்னு சொன்னால் உங்கண்ட வீடுகள் காணிகள் கடைகளை நீங்கள் விற்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் அதே நேரம் வாடகை கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக பயன்படுத்த போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை நீங்கள் பயன்படுத்திக் இது இதுவரைக்கும் இந்த ஜூத் யூடியூப் கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இழ மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் போட்டு கிடக்குது நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையும் நிறைய வீடுகள் காணிகள் இந்த யூடியூப் தளத்தில் போட்டு கிடக்குது அதே மாதிரி தரகரோட தொலைபேசி இலக்கத்தோடையும் போட்டு கிடக்குது அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டுடைய தொலைபேசி இலக்கத்தோடையும் போட்டு கிடக்குது நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு கொள்ள முடியும் யாராவது தேவை இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் உள்ளவருக்கு இந்த சேனல்களில் பாருங்க இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற வரைக்குமே நீங்கள் இந்த உங்க நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா அப்படின்னு சொன்னால் ஒருக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க இந்த உங்க நண்பன் யூடியூப் சேனல் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை பார்க்குறீங்க அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதியல் தோம்புகளை வடிவே செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்கள் நீங்களோ அல்ல சட்டத்திறனையூடாகவோ அதை சரிபெற பார்த்து வாங்கிக்கொள்ளுங்கள் அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல் நீங்கள் ஒரு காணிய வீட்டை வாங்கும்பொழுது அதற்கான பணக்கொடுக்கல் வாங்கல் செய்யும் பொழுது அதை வங்கிகளை கூடாக செய்யுங்க அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும் அறிவுறுத்தல் காரணங்களுக்காக இது எல்லா வீடியோலையும் சொல்றது இந்த விஷயத்தை சொல்லி கிடக்குது இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்